காலையில் எழுந்து நடைப்பயிற்சி செய்வது உடலின் ஆற்றலை அதிகரிக்கிறது மற்றும் அந்த நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு உதவுகிறது. நடைப்பயிற்சி செய்வதனால் நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நடைப்பயிற்சி செய்வது உடல் எடையை குறைக்க உதவும். ஏனெனில் நடைப்பயிற்சி கலோரிகளை குறைக்க உதவுகிறது. உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் காலையில் நடைப்பயிற்சி செய்வது அவசியமானதாகும். நடைப்பயிற்சி உடலில் அனைத்து முக்கிய தசைகளையும் வேலை செய்ய வைக்கிறது. அதன் மூலம் தசை ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆற்றலை அதிகரிக்க காலை நேர நடைப்பயிற்சி சிறந்தது. இது பல்வேறு வைரஸ் நோய்கள், பாக்டீரியா தொற்றுகளிலிருந்து விலக்கி இருக்க துணை புரிகிறது. காலை வேளையில் முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி மேற்கொண்டால் நோய்கள் வராமல் தடுக்கலாம். மேலும் இதனால் இதய பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்திலிருந்து நாம் விடுபடலாம். பதற்றத்தை குறைப்பது, மன அழுத்தத்தை குறைப்பது, மன மனசோர்வை கட்டுப்படுத்துவது, நேர்மறை எண்ணத்தை உருவாக்குவது போன்ற மனநல பிரச்சனைகளை அனுபவிப்பவர்கள் தினமும் காலையில் குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களாவது நடக்க வேண்டும். இப்படி செய்தால் நம் மன அழுத்தங்கள் அனைத்தும் குறைந்து மகிழ்ச்சியாக வாழலாம். காலையில் நடைப்பயிற்சி செய்வது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. தூக்கமின்மை பிரச்சனை எதிர்கொண்டவர்களுக்கும் காலை நேர உடற்பயிற்சி சிறந்த பலனை கொடுக்கிறது. நடைப்பயிற்சிக்கு காலை நேரம்தான் சிறந்தது. ஏனென்றால் மாலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது தசைகள் சோர்வடைவது மற்றும் பலவீனம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எனவே காலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்வதை வழக்கமாக வைத்திருக்க வேண்டும்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. பாய்.